கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா அவங்க நினச்ச மாதிரியே தீபாவை அந்த டீப்பாயில் உட்கார வச்சு உள்ளே உருட்டி விடுறேன், நீ பத்திரமா உட்காந்துக்கோ, உனக்கு இருந்தால் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை இழுத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன், நீ நினச்சி அப்படிங்கிறாங்க.
கஷ்டமா
ரம்யா இப்படி பேசுறத கேட்ட தீபாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அம்மா என்ன சொல்ற நீங்கிறாங்க. ஆமாண்டி, எல்லாம் காரணமாக தான் கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தேன். இப்போ நீ இருக்கையில, நீ இருந்தா நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? உன் அத்தை கையாலேயே தாலியை எடுத்து கொடுக்க சொல்லி அதே தாலியை வாங்கி கார்த்தி என் கையால் கட்ட வைக்க போறேன் பாருங்கிறாங்க ரம்யா.
ஆரம்பத்திலே
ஆரம்பத்திலேயே கார்த்தி எனக்காகத்தான் பேசி முடிச்சாங்க, நீ இடையில வந்துட்ட, வேற என்ன செய்யறது, உன்னை இப்படித்தான் நான் வழி அனுப்ப போறேங்கிறாங்க ரம்யா. பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்படி பாவம் பண்றியேங்கிறாங்க தீபா. வேற என்ன செய்யறது, இடையில வந்த இடையிலேயே போ, ஆத்துல மிதங்கிட்டு அப்படியே செத்து தொலை, நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றத, நீ மேல இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க ரம்யா.
கார்த்தியும்
நான் செட்டப் பண்ண சாமியாரும் நானும் சேர்ந்து எப்படியோ உன்னை ஆத்தோட ஆத்தா மிதக்க விட்டு வழி அனுப்பி வைக்கிறோம், நல்லபடியா போய் சேர்ப்போ அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலைது விட்டது சனியேன்னு சொல்லி கவத்தை விட்டுறாங்க.
எனக்கு
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அந்த டீப்பாயை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு கதறாங்க தீபா.
கவரும்
பீப்பாயும் ஆத்தோட அடிச்சுட்டு போறதா காட்டிட்டு இருக்கிறாங்க. இதை ரம்யா பார்த்துட்டு ஆஹா நான் ஜெயிச்சிட்டேன், எதிரியை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கை தட்டி சத்தம் போடுறாங்க. இதை பார்த்த தீபா கேட்குறாங்க, அம்மா உனக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க.
முழிச்சுக்கிட்டே
கனவு கண்ட ரம்யா அப்பதான் திடீர்னு முழிச்சு பார்க்குறாங்க. அச்சோ இதெல்லாம் வெறும் கனவா, எப்படியும் இவளை பரிகாரம் பண்ண கூட்டிட்டு போறோம்ல, ஆத்தோட ஆத்துல அடிச்சுட்டு போகத்தானே போறா, நான் கண்ட கனவு உண்மையாக்கத்தானே போறேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. அம்மோ என்னாச்சு, எதுல நீ ஜெயிச்ச அப்படின்னு கேட்குறாங்க தீபா. அதுவா பிஸ்னஸ்ல எனக்கு ஒரு எதிரி இருந்தான், அவனை நான் ஜெயிச்சிட்டேன், அந்த சந்தோஷத்துல நான் சத்தம் போட்டுட்டேங்கிறாங்க ரம்யா. அம்மோ எனக்கு ஒரு யோசனை தோணுது, நம்ம திரும்பி போய் அவர்கிட்டயும் சொல்லி இந்த பரிகாரத்தை பத்தி சொல்லிட்டு அவரையும் கூட்டிட்டு வந்துடலாமா, நான் பரிகாரம் பண்ணும்போது அவரும் என் பக்கத்துல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க தீபா. ஏய் தீபா என்னாச்சுடி, கார்த்திவா கூட்டிட்டு வரணும்னு சொல்றேன்னு கேட்குறாங்க. ஆமா அவர் தான் நான் கூட்டிட்டு வரலாங்கிறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு முடிவு மாத்தின அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. ஏய் தீபா என்ன நீ பைத்தியக்காரி மாதிரி பேசுற, இந்த பரிகாரம் செய்யும் போது உன் வீட்டுக்காரர் பக்கத்துல இருந்தா இப்படி ஒரு ஆபத்தான பரிகாரத்தை செய்யறதுக்கு விடுவாரா, யோசிச்சு பாரு. நீ தானே சொன்ன உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவர் துடிச்சு போயிடுவார்னு, அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ண அவர் சம்மதிப்பாரா? உன் அத்தை குணமாகணும்னு நினைக்கிற நீ இந்த பரிகாரத்தை பண்ணணும்னு நினைக்கிற, ஆனா உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன செய்யறதுன்னு அவர் இந்த பரிகாரத்தை செய்ய விட மாட்டாரு, நீ நினைச்சதெல்லாம் வேஸ்டா போயிடும், பேசாம அமைதியாவா, நம்ம மட்டும் யாருக்கும் தெரியாம போய் பண்ணிக்கலாங்கிறாங்க ரம்யா.
அச்சச்சோ
இவளை விட்டா பரிகாரம் பண்ண மாட்டேன்னு ஏதாவது எடக்க முடக்கா பேசிடுவாளா, எப்படியோ கோளாறா தள்ளிக்கிட்டு போயிடணும்னு நினைச்சுக்கிட்டாங்க ரம்யா. விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன், உங்க அத்தை குணமாகணும்னு நினைச்சினா இந்த பரிகாரத்தை பத்தி நீ வெளியில யாருக்கிட்டையும் சொல்லாத, நம்ம மட்டும் போய் செஞ்சுட்டு வந்துடலாம் வான்னு கூட்டிட்டு போறாங்க ரம்யா. என்னாச்சு இவளுக்கு, காலையிலேருந்து ஒரு மாதிரியாவே இருக்கா, திடீர்னு வேற மாதிரி பேசுறா, திடீர்னு நல்ல விதமா பேசுறா, ஒன்றும் புரியல. ஆனா இவளை இப்படியே விட்டா பரிகாரம் செய்ய மாட்டேன்னு முரண்டு பிடிச்சாலும் பிடிச்சிருவா, எப்படியோ கோளாரா தந்திரமா கூட்டிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் தீபா உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. இல்ல அவருக்கு என் மேல பாசம் அதிகம், இந்நேரம் எவ்வளோ தடவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பாரு தெரியுமா, நான் சமையல் கட்டில் இருந்தா கூட சமையல் பண்றீங்களான்னு கேட்பாங்க, நான் ஷாப்பிங் போயிருந்தா கூட ஷாப்பிங் போயிருக்கீங்களான்னு கேட்பாங்க. இப்படி நான் போன இடம் வந்த இடம் எதுவுமே அவருக்கு தெரியுமா தெரியாதா, ஆனா தெரிஞ்ச மாதிரி எல்லாம் கேட்பாங்க தெரியுமா. இப்போ கூட பாரு என்னை தேடிக்கிட்டு வந்தாலும் வருவார்னு சொல்றாங்க தீபா. இதை கேட்டதும் ரம்யாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா, எனக்கு என்ன தேவையோ அதை நான் மனசுல நினைச்சா அதை அவரே அப்படியே வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு, நான் கேட்கவே வேண்டியதில்லடி, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்போம். அவருக்கு என்ன பிடிக்குங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு என்ன பிடிக்குங்கிறது அவருக்கு தெரியும். இதெல்லாம் எவ்வளோ நேரத்துக்கும் இன்னும் கொஞ்ச நேரம் தானே, ஆத்தோட ஆத்தா அடிச்சுக்கிட்டு போனதுக்கப்புறமா உன்னை மறந்துட்டு கார்த்தி என்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரம்யா. கார்த்தியும் ராஜாவும் சாமியாரை தேடிட்டு வந்திருக்காங்க. ராஜாவுக்கு தெரிஞ்ச சாமியாரை கூப்பிடுறாங்க. அந்த சாமியார் வந்து நிற்கிறாங்க. அடடே தம்பி நீங்களா, என்ன இவ்வளோ நாளாக இந்த பக்கமே காணுமேங்கிறாங்க. ஐயா ஒரு அவசர விஷயமா வந்தோம், அதுதான். இவர் பேர் கார்த்தி, இவர் கம்பெனியில் தான் நான் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க ராஜா. ஐயா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாம் தம்பி, இங்கே தான் முனீஸ்வரனுக்கு நான் பூஜை போட்டுட்டு இருக்கிறேன், அதனால இப்படியே என் காலம் ஓடிருச்சு, இங்கேயே தங்கிட்டேங்கிறாங்க. ஐயா இங்கே ஒரு சாமியார் இருந்ததா சொல்லியிருக்காங்க, பிரச்சனைகள்னு சொன்னால் பரிகாரம் சொல்லி அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைப்பாரமே, அப்படி ஒரு சாமியார் இங்கே இருக்கிறதா நான் கேள்விப்பட்டு வந்தோம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களாங்கிறாங்க. ஓ அந்த சாமியார் கேட்குறீங்களா, அவர் தான் இப்போ இங்கே இல்லையே, இமயமலை போயிட்டாரு, ஆசிரமத்தையெல்லாம் மக்களுக்காகவே விட்டுட்டு போயிட்டாங்க தம்பிங்கிறாங்க. நீங்கள் பரிகாரம் பூஜை ஏதாவது செய்யலான்னு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் ஒன்று நினச்சி வந்திருக்கோம், அது நடந்து முடிஞ்சால் நாங்களும் பரிகாரம் பண்ணலான்னு இருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா தம்பி, அவர் தான் இங்கே இல்லையேங்கிறாங்க. சரி அந்த மாதிரி வேறு யாராவது பூசாரி சாமியார் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அப்படி யாருமே இல்லைங்கிறாங்க. சரிங்க ஐயா நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்து கையிலையும் திருநீர் பட்டலந்து கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. போயிட்டு வாங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஐயனார் துணை இருப்பாருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இது, இவருக்கு தெரியாது எதுவுமே இல்லை, ஆனால் இவரே சொல்கிறத பார்த்தா இங்கே ஏதோ போலி சாமியார் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி இன்னும் நல்லா தேடி பார்ப்போம், சிஸ்டர் இங்கே தான் எங்கேயோ வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குங்கிறாங்க ராஜா.
தீபாவுக்கு
கள்ளங்கபடம் எதுவுமே தெரியாது, எப்படி நம்பி ஏமாந்து வந்தாங்கன்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டு வராங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ளை நீ இப்படி அப்செட் ஆயிடுற, உன் கம்பெனியில் எத்தனை பேர்த்துக்கு எத்தனை பிரச்சனைனா நீ தானே முன்னால் நின்று தீர்த்து வைப்ப, ஆனால் இப்போ தீபா சிஸ்டருக்கு ஒன்றுனதையும் உன்னால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி தவிக்கிறிய மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா. தீபா சிஸ்டரை எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வண்டியை நிறுத்துங்கிறாங்க.
தம்பி
இந்த பக்கம் காரெல்லாம் போக முடியாது, போனீங்கன்னா ஏரி தான் இருக்கும், அதில் போய் கார் தான் முட்டிக்குமே தவிர திரும்பவெல்லாம் முடியாது, வேற வழியே இல்லைங்கிறாங்க. அப்படிங்களா, சரி இந்த பக்கம் ஏதாவது ஆறு இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி போய் வலது பக்கமாக திரும்பினீங்கன்னா ஒரு ஆறு வருதுங்கிறாங்க. ஐயா இந்த பக்கமா ஏதாவது பரிகார பூஜை சாமியார் இப்படி யாரையாவது பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்படியா, ஆனால் என்னங்கிறது தெரியாது, ரெண்டு நாளாக ஒருத்தர் சந்தேகப்படுற மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கான், யாரு என்னங்கிறது தெரியல, அப்பப்போ வர்றான் அப்பப்போ போகிறான், அவனை போய் விசாரிச்சிங்கன்னா அவன் உண்மையான சாமியாரா போலி சாமியாரான்னு கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க.
அவ சரிப்பா
அப்படியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படின்னா இவர் சொல்றதை பார்த்தா அந்த போலி சாமியார் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறான், அந்த சாமியார் நம்பித்தான் நம்ம தீபா சிஸ்டரும் வந்திருப்பாங்க போல இருக்குதுங்கிறாங்க ராஜா.
ஆமாடா
மாப்பிள்ளை அவர் சொல்றதை பார்த்தா அப்படித்தான் தோணுது, தீபா சிஸ்டர் கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும், தேடி பார்க்கலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் தேடுறாங்க. ரம்யாவும் தீபாவும் வந்துட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் இரு, பிஸ்னஸ் கால் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரம்யா இறங்கி போறாங்க. போய் அந்த சேகருக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன எல்லாம் ரெடியாக இருக்கா சேகர்னு கேட்குறாங்க. எல்லாம் ரெடியாக இருக்கு மேடம், கொஞ்சம் நேரமே வந்துட்டீங்கன்னா நேரமே செஞ்சிடலாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இருட்டானதுக்கப்புறம் செய்ய முடியாது மேடம்ங்கிறாங்க. ரம்யாவுக்கு பின்னாடி தீபா வந்ததும் போலாமா ரம்யாங்கிறாங்க.
சேகரு
திரும்பி பார்க்குறாங்க ரம்யா. அப்பாடா நல்ல வேளை இவ வரதுக்கு முன்னாடியே பேசியாச்சுன்னு போனை கட் பண்ணுறாங்க.
ரெண்டு
பேர் காரில் வந்து உட்காந்ததுக்கு அப்புறமா தீபா ரம்யா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் திடீர்னு என் வீட்டுக்காரர் வந்து கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ, பரிகார பூஜை நடந்துட்டு இருக்கும்போது என் வீட்டுக்காரர் வந்துட்டார்னா நீ என்ன செய்வேன்னு கேட்குறாங்க தீபா.
கண்டிப்பா
இப்போ உன் வீட்டுக்காரர் வந்தா இந்த பரிகார பூஜைக்கு சம்மதிக்கவும் மாட்டாரு, உன்னை இந்த பரிகாரம் செய்ய விடவும் மாட்டார், அதனால அவரை சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சுட்டு இந்த பரிகார பூஜையை உன்னை செய்ய வைப்பேங்கிறாங்க ரம்யா.
ஏன்
எதுக்குன்னு காரணமெல்லாம் கூட கேட்பாங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை பற்றின விஷயங்களை புரிய வச்சுட்டு அவரை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பரிகாரத்தை நம்ம நல்லபடியாக செய்ய முடியும். அதுக்கு உன்னோட ஒத்துழைப்பும் வேணும், நீயும் நானும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை எப்படியோ நல்லபடியாக முடிச்சிட்டோன்னா உங்கள் அத்தை குணமாகி வந்துடுவாங்கன்னு ரம்யா விட்ட கதைக்கெல்லாம் தீபாவும் ஆமா போட்டுக்கிட்டு வராங்க.
அதுக்கு
முன்னாடி கார்த்திக் எப்படியோ வந்து சேர்ந்து இந்த பக்கமா தீபாவையும் காப்பாத்தி ரம்யாவையும் கையும் களவுமா பிடிச்சிருவாங்க. ரம்யா எப்படியெல்லாம் சொல்லி கார்த்திகிட்ட இருந்து தப்பிக்கலான்னு என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ தீபா மேலே பழைய தூக்கி போட்டுட்டு நான் எதுவுமே செய்யலை, எனக்கு எதுவுமே தெரியாது, தீபா தான் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் மழுப்ப போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம்.